Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்துலாங்களா? எஸ், காவேரியை நிவின் வந்து வீட்டில் விடுறதுக்காக காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க. ஸோ வெண்ணிலாவை நான் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு போயிடலாமா அப்படின்னு. நிவின் வேண்டாம், ரிஸ்க் எடுக்க வேணாம், நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லை, ஒரு தடவை பார்த்தா விஜய் வந்து மறைமுகமாக இருக்கார், அவருக்கே அது ஒரு மாதிரி இருக்குது, வெண்ணிலா என்ன சொன்னார்னா அவருக்கு ஒரு வழி கிடைக்கும் விஜய்க்கு அப்படின்னு. இல்லை காவேரி பார்த்துக்கலாம் அப்புறம்னு. இல்லை உங்களுக்கு வேலை இருந்தால் நீங்கள் போங்க, நான் ஹாஸ்பிட்டலில் இறங்கிக்கிறேன் அப்படின்னு. இல்லை விஜய் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காரு, நான் உன்னை ஃபுல்லாக வீட்டில் இறக்கி விட்டு தான் போவேன்னு. ஹாஸ்பிட்டலுக்கு இறங்கும் போது என்ன ஆகுதுன்னா, யமுனா வந்து பார்த்துட்றாங்க ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிறத. ஓ, எனக்கு கண் முன்னாடி இப்படி நடக்குது, என்னால் எதுவும் செய்ய முடியல, சரி இன்றைக்கி ஒரு என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் வீட்டில் போய் சொல்லிடுறேன்னு வீட்டுக்கு போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து வெளில பார்க்குறாங்க. டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைம்மா, இது வந்ததுன்னா எப்போ வேணால் வரலாம் அப்படின்னு. அதுக்குள்ளே வந்து யமுனா வந்து வீட்டில் நடந்த விஷயம், எங்கே காவேரி எங்கள் ஒர்க் ஷாப்புன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு ஊர் சுற்றிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ட்ராக் ஃபுல்லாகவே வந்து சென்டிமெண்ட் பிளாக் மாதிரி அவங்க அம்மாவை பண்ணி அவங்க அம்மா வந்து காவேரியை ஓங்கி அடித்து போடி வெளியே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ கங்காவும் பரவாயில்லைங்க, சப்போர்ட்டிங் தான் வந்து காவேரிக்கு. நீ இதெல்லாம் வளராத, நீ வெளியே போ, ஆல்ரெடி ஒன்று சொல்லியிருக்கேன், நீ இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு. பட் அவங்க அம்மா வந்து சத்தியம் பண்ண சொல்கிறாங்க, ஒர்க் ஷாப் போனியா இல்லையா அப்படின்னு. இவங்களால் எதுவும் பேச முடியாது இல்லையா. ஸோ உடனே அடித்து எல்லாமே பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி கதவை மூடிடுறாங்க. ஸோ சாரதாம்மா வந்து பயங்கர கோபத்தில் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த சீன் அப்படியே நடந்தோடனே ஆடியன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே பதட்டமான மாதிரி தான் இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யமுனாவுடைய மைண்டு, அதாவது கனவு தாங்க. ஸ்டெப்ஸில் நின்றுட்டே இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு மறுபடியும் என்ட்ரு ஆகுறாங்க. சாரதாம்மா வந்து கங்காவை பற்றி வயிறு தெரியலம்மா, தெரியுதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாப்பி ஃபீலிங்ஸில் இருக்கும்போது அவங்க உள்ளே வந்துட்டு ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் வந்தேன், வெயிலில் வந்து தண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிடுறாங்க. அந்த நேரத்தில் நிவினும் காவேரி வந்து ஏதாச்சும் இறங்குறாங்க. இவங்க பார்த்துட்டு, ஏய் எப்படி வந்த யமுனா, மாடி என் கூட இரு கொஞ்ச நேரம் கூப்பிட்றாங்க. இல்லை எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன்றாரு. நிவினும் நான் ஒருத்தர் பார்க்கணும், கிளைண்ட்டு பார்க்கணுன்னு, சரி வா என்னை ட்ராப் பண்ணுங்கன்னு சொல்லி யமுனா நிவினை கூப்பிட்றாங்க. நிவின் வந்து எஸ்கேப் ஆகுறாரு, நீ கேப் புக் பண்ணி போன்னு. இல்லை நீ நான் ட்ராப் பண்ணிவிட்டு நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி கொஞ்சம் ஷாக்காக பார்க்குறாங்க, நிவினும் இதுவாகிறாங்க. காவேரி வந்து மேலே வந்தோடனே அவங்க எல்லாருமே வாடி காவேரி அப்படின்னு சொல்லி welcome பண்ணுறாங்க. ஒர்க் ஷாப்லாம் அப்படியே முடிஞ்சு இன்னும் 2 நாள் இருக்குது, அதுக்குள்ளே நீ வர சொல்லிட்டா தான் வந்துட்டு உன்னை தனியாக அனுப்புனதே எனக்கு ஒரு மாதிரி இருக்கா, நீ உடம்பு சரியாமல் அந்த நிலமையிலே போயிட்டா தான் உன்னை வர சொல்லிட்டேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஸோ கங்கா வந்து என்னடி தழும்புலாம் இன்னும் மறையில அப்படியே தான் இருக்குது, போக போக சரியாயிடும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன யமுனா வந்தால் பாத்தியாடி அப்படின்னா, இப்போ தான் கீழே பார்த்தேன், நான் கொஞ்ச நேரம் இருந்து போக சொன்னேன், அவ போகிறேன்னு போயிட்டா அப்படின்னு. பட் காவேரி வந்து நிவின் ட்ராப் பண்ணதும் வீட்டில் சொல்லலைங்க, அப்படியே இருக்குது. அதோடு வந்து ட்ராக் முடிஞ்சது. ஸோ நாளைக்கு அப்கமிங்கில் என்னன்றது ஷார்ட் கொடுத்துருக்காங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.